Tubetamil வணக்கம். சிரியாவில் இப்பொழுது தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்கின்ற மனித புதைகுழிகள் உலகத்தை அதிர்ச்சியடைய வைத்திருக்கின்றன. உலக நாடுகள் அனைத்தும் இப்படியும் தங்களுடைய நாட்டு மக்களை தங்களுடைய நாட்டினுடைய ஆட்சி கொன்று புதைக்குமா என்பது மீள முடியாத பேரதிர்ச்சியாக மாறியிருக்கின்றது. சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டினுடைய அரசு 2011ஆம் ஆண்டு தம்மை அரசு கட்டிலில் இருந்து அகற்றுவதற்காக முரசு கொட்டி முழங்கியவர்களை எல்லாம் முடக்க செய்து தமக்கு எதிரான கருத்துக்களை கூறியவர்களை எல்லாம் கொன்று தள்ளி அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகங்களை செய்து படிப்படியாக அடுக்கி வந்த சடலங்களினுடைய கூட்டு மொத்த எண்ணிக்கை இதுவாக இருக்கின்றது. இது அமெரிக்காவிலே டொனால்ட் ட்ரம்ப் காலத்திலே கொரோனாவினால் மரணமடைந்த மக்களை அமெரிக்காவினுடைய நியூயார்க்கிற்கு அருகில் இருக்கின்ற தீவு பகுதியில் மிக பெரும் குழிகளை தோண்டி அதில் புதைத்த மக்களை போலவும் அந்த மக்களினுடைய எலும்பு கூடுகள் போலவும் எதிர்கருத்தாளர்களும் ஜனநாயக உரிமையை சொல்ல வந்தவர்களையும் சுட்டு தள்ளி இருக்கின்றது இன்றைய உலக ஜனநாயகம் என்பது இந்த புதைகுழிகள் தருகின்ற செய்தியாக இருக்கின்றது. இது ஆசாட் ரெஜிமினுடைய மன்னிக்க முடியாத குற்ற செயல் என்றும் அவர்களுடைய அரச இயந்திரம் தன்னுடைய மக்களை பாதுகாப்பதை விட தன்னுடைய மக்கள் ஒரு செல்வம் என்பதையும் ஒவ்வொரு இரண்டு கரங்களினாலும் இந்த தேசத்தை முன்னேற்றலாம் என்பதை மறுத்து தாங்கள் வாழ்வதற்காக செய்த நாசகார செயல் சர்வதேச போர்க்குற்றம் என்று வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. சிரியாவினுடைய போர்க்களத்தில் 1 லட்சம் பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். அந்த 1 லட்சம் பேரில் ஒரு சிலர் சிறை கொட்டடிகளில் இருந்து மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த சிறை கொட்டடிகளில் மூச்சே எடுக்க முடியாமல் புறா கூடுகள் போல இருக்கின்றது. ஒரே ஒரு புறா வாழுகின்றதை விட 10க்கும் மேற்பட்ட புறாக்களை அடைத்தது போன்ற அவலமான சிறை கொட்டடிகளாக இருக்கின்றன. அதிலிருந்து பலர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கையும் கீழே புதைகுழியில் இருந்து வருகின்ற சடலங்களும் தொகை ரீதியாக ஏறத்தாழ சரியாகத்தான் இருக்கின்றது. மனித உரிமைகள் கழகம் நாட்டை விட்டு ஓடி சென்ற ஆசாட், அவருடைய தந்தை ஹபீஸ் ஆகியோருடைய சர்வாதிகார ஆட்சி 50 வருடங்களாக செய்திருக்கின்ற செயல் இதுவாகும். இறந்து போன பலரின் மீது புல்டோசர்களினால் ஏறி உடலங்களை நசித்து அதன் பின் போட்டிருக்கின்றார்கள், அடையாளம் காண முடியாமல் என்பது அடுத்த பெரும் துயராகும். அதேவேளை சிரிய போர் நடைபெற்றுக் கொண்டிருக்க பெருந்தொகையான IS ஆயுததாரிகள் சிறை கொட்டடிகளில் இருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற குர்டிஸ்தானிய SDF படைப்பிரிவின் கைகளில் 9000 சிறை கைதிகள் IS அமைப்பினர் இருக்கின்றார்கள். இதுபோல பல சிறை கொட்டடிகளில் இருக்கின்றார்கள். இவர்களை என்னதான் செய்வது என்பது விடையற்ற கேள்வியாக இருக்கின்றது. துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் எக்காரணம் கொண்டும் இவர்களுக்கு மன்னிப்பு இல்லை என்கின்றார். பொது வழியில் வாழ்வதற்கு இந்த உலகத்தில் எந்த இடமும் அவர்களுக்கு வெற்றிடமாக இல்லாமல் இருக்க உலகம் பயங்கரவாதம் பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றது என்பதும் முக்கிய நெருடலான டெலிமா என்கின்ற நிலையாகும். அதேவேளை இப்பொழுது சிரியாவிற்கு சென்றிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுக்குழுவினுடைய தலைவர் KR Peterson சிரியாவில் இன்னமும் முரண்பாடுகள் முடிவடைந்து விடவில்லை என்றும் அது உள்நாட்டு கலவரமாக மாறலாம் என்றும் எச்சரித்திருக்கின்றார். சிரியா என்ற நாடு ஒரே நாளில் மாற முடியாது, அது பல படிக்கட்டுகளை தாண்டி ஜனநாயகத்திற்கு வர வேண்டும். இப்பொழுதுதான் ஜனநாயகத்தின் முதல் வாரத்தில் அந்த நாடு நிற்கின்றது. மேற்கு நாடுகள் 1200 வருடங்களுக்கு மேல் ஜனநாயக வளர்ச்சியை கண்ட பின்னர் ஒரே நாளில் சிரியா காண முடியாது என்பது KR Peterson அறிந்திருக்கும் விடயமோ என்னவோ தெரியாது. அதேபோல இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு எகிப்திற்கு சென்றிருக்கின்றார். எகிப்தில் நின்று காசாவில் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தலாமா என்று பேசியிருக்கின்றார். அவர் என்ன பேசப் போகின்றார், எந்த பேச்சுவார்த்தையை கேட்கப் போகின்றார் என்பதெல்லாம் கேள்விக்குறி. அவரை பொறுத்த வரையில் தான் நினைத்ததை செய்வதுதான் பேச்சுவார்த்தை என்ற கற்பனையில் இருந்தும் எண்ணங்களில் இருந்தும் அவர் வெளியே வராத காரணத்தினால் பேசி முடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றே கூறப்படுகின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.